எங்க ஊர்ல என் மனையுமே காணும் பஞ்சனாலும் எங்கேயும் போய் தஞ்சம் அடைய மாட்டானுங்களே இசை அறிவு இறங்களையோதபதா மகம தனித தனித

அப்புறம் வித்து நேத்து கச்சேரி எல்லாம் எப்படி கேளுங்க நாயர திருவிழாவுக்கு வந்த கூட்டமோ அவ்வளவு கூட்டம் என் கச்சேரிக்கு வந்த கூட்டமோ மண்ணு போட்டா கீழே விழுகாது அந்த அளவுக்கு ரசிகர்கள் கூட்டம் நம்ப மாட்டாங்க ம் நேற்று திருவிழாவுக்கு வந்த கூட்டத்தை விட என் கச்சேரிக்கு வந்த கூட்டம் ஒரு ஒரு லட்சம் பேர் நம்ப மாட்டாங்க ம் நேற்று திருவிழாவுக்கு வந்த கூட்டத்தை விட என் கச்சேரிக்கு வந்த கூட்டம் ஐம்பதாயிரம் பேரு நேற்று திருவிழாவுக்கு வந்த கூட்டத்தை விட என் கச்சேரிக்கு வந்த கூட்டம் ஆயிரம் பேர் பா இப்பவும் நம்ப மாட்டாங்க இவனையடக்கிறது நேத்து திருவிழாக்கு வந்த கூட்டத்தை விட என் கச்சேரிக்கு வந்த கூட்டம் நூறு பேர் நம்ப மாட்டாங்க நேத்து என் கச்சேரிக்கு வந்த கூட்டம் எட்டு பேர் நீ எப்படி திரும்பினாலும் எட்டு பேர் நான் என்ன பார்த்துட்டேன் இங்க நாட்டு வைத்தியர் சிவசண்முகம் வீடு எங்க இருக்குன்னு உங்க யாருக்கா தெரியுமா

கத்து கொடுத்த நாட்டு வைத்தியால எனக்கு ஒரு பெரிய வாய்ப்பு வந்திருக்கு அது நல்லபடியா நடத்துறதுக்கு உங்க ஆசீர்வாதம் டாக்டர் அங்கல் வந்திருக்காரு மாங்க வாங்க அங்கல் வர வழியில கன்ஃபியூஷன் ஒண்ணும் இல்லையே இல்ல இல்ல அக்கா என்ன கண்டிப்பா நீ பொய்தான் ஆகணுமா மூணு மாசம் தானடா தன்னடா கண்ணம்பிக்கிறதுக்குள்ள போயிடும் ஐஸ்வர்யா நல்லா படிக்கணும் பாப்பா கிட்ட சண்டை எல்லாம் போடக்கூடாது அம்மாக்கு ஒத்தாசையா இருக்கணும் எ குட்டி நீ அக்கா கிட்ட வம்பெல்லாம் இருக்கக்கூடாது சரியா போயிட்டு வரே நீங்க ஒன்னும் பயப்பட வேண்டாம் ஏற்கனவே எல்லாம் டீட்டெயிலா போன்ல சொல்லிட்ட சௌந்தர்யா அவங்க சொந்த வீடு மாதிரி அங்க இருக்கலாம் சுந்தரியா போலாமா <hí>